Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்ற படத்தில் இருந்து பூ முடித்து என்ற பாட்டில் இருந்து Tabla டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்ப்போம்.
பொட்டு வைத்த வட்ட நிலா புன்னகையில் பாட்டெழுதும் வண்ணப்புறா கரைதனில் காதல் மயக்கங்கள் தீரும் வரையினில் புது வசந்த விழா. பூ முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா காமல் போனால் மணி வீணை வாடும், கை தீண்டினால்தான் கல்யாணி பாடும்.
எழுதாத புது இலக்கியம் உயிர் காதலில் விளையும். இதழோடு இதழ் இணைந்திட இசை போலங்கு வரையும்.
மேளம் முழங்கவும் மாலை வழங்கவும் வேளை வருகையிலே ஆசை குளத்தினில் நீந்தி குளிக்கையில் ஆனந்த பூஜை தொடங்குவோம். பூ முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா
புன்னகையில் பாட்டெழுதும் வண்ணப்புறா.
கரைதனில் காதல் மயக்கங்கள் தீரும் வரையினில் புது வசந்த விழா. பூ முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரே பேட்டர்ன் அழகாக அந்த ஸ்விங்கில் தக்கு திருக்கெழுத்து தா இந்த லீடும் சரிங்களா? இது வந்து அதே மாதிரி சரணத்தை தானே இதே நாள் தான் கண்டினியூவாக வரும். சரணத்தில் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எண்டு லீடு, அவ்வளோதான். திரும்பி சரணத்தில் இந்த துள்ளுப்பள்ளி வந்து தரே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் மறுபடியும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது அப்படியே டோலக்கில் பார்த்துக்கலாம். வந்து ஸ்ட்ரைட் தப்லாவில் வச்ச மாதிரி ஸ்ட்ரைட் நட ஒரு லீடு கொடுத்து ஓப்பனிங் இந்த 6 8 பேட்டர்ன் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கு இந்த வீடியோவில் இருக்குது. ஒவ்வொரு பாட்டுக்கு டெம்போ ஏற்ற மாதிரி மாறும். தவிர 6 8 நட ஸ்ட்ரைட்டு. இந்த ஒரே நட ஸ்ட்ரைட்டு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், சரணத்தில் இதே நடைய இதே லீடு இதே நடச்சு எண்டிங்கில் முடிக்கும்போது 1 2 தத்தா இது அப்படியே நம்ம லெஃப்ட்டில் பார்த்துடலாம். வந்து ரைட்டு ஃபுல்லாக வாட்சோம், தபலாவில் வாட்சி இப்போ டோலக்கு ரைட்டு, இப்போ லெஃப்ட்டு டோலக்கு ரைட் லெஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாட்சது அப்படியே பூ முடித்து லீடு, அதாவது சரணமுடைய அந்த எண்டு லீடு 1 2 முடித்து தக்கத்திரிக்கிற தெத்தா இந்த ஒரே நட தான் ஸ்ட்ரைட்டாக போகும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சாங்கோடு நம்ம சந்திப்போம். Thank you, bye.